சிறு கதை. எவ்வளவு நேரமாகிறது? கையில் சர்க்கரைக் காடும் பணமுமாய் நிற்கிறேனே. இந்த வள்ளி அதை வாங்கிண்டு கடைக்குப் போகவில்லையே. நன்னாயிருக்கு. அடி வள்ளி. என்று உரத்துக் கூப்பிட்டாள் ஜானகி. அவள் குரலில் கோபம் தொனித்தது. வரவர வள்ளி வெகு அலட்சியமாய் வேலை செய்கிறாள். சொன்னதைக் கேட்பதில்லை என்கிற கோபம் அது. இதோ வந்துவிட்டேம்மா என்று பதில் சொன்ன வண்ணம் வள்ளி வந்து எதிரில் நின்றதும், நன்னாருக்குடி, உன்னை எத்தனை தரம் கூப்பிடுறது? ஒய்யாரமா வர்றியே. ஒரு நாழியா பணத்தை வச்சிண்டு நிற்கிறேன். மெதுவா வந்து என்னம்மா என்கிறியே. காலையில் சர்க்கரை வாங்காட்டா அப்புறம் தரானடி. அங்கே மத்தியானம் காஃபிக்கு என்னத்தை போடுறதாம்? நன்னாருக்கு போ என்றான். நான் சும்மா இருந்தேனம்மா. ஐயா ரூமைப் பெருக்கச் சொன்னாரு, பெருக்கினேன். அதுக்குத்தானாம்மா இப்போ அவசரம்? நாள் முழுக்கப் பெருக்கப்படாதோ? நான் சொன்னா உனக்கு காதிலே ஏறுகிறதில்ல. காலை வேலையை விட்டா கடைக்காரன் சர்க்கரை தரமாட்டான். போடி சுருக்கக் கடைக்கு. ஏதோ நான் சும்மா குந்திட்டு இருக்கிற மாதிரிதான் இந்த அம்மாளுக்கு என்று முணுமுணுத்துக் கொண்டே சென்றாள் வள்ளி. அந்த வார்த்தைகள் காதில் விழுந்த ஜானகிக்கு கோபம் தாங்காதுதான் வந்தது. இந்த வீட்டில் அவனால் குடித்தனம் செய்வது நாளுக்கு நாள் பெரும்பாடாக இருப்பது தோன்றிற்று. ஆட்கள் யாரும் அவளுக்குக் கீழ்ப்படிந்து நடப்பதில்லை. அதுவும் வள்ளி வெகு மோசம். அவளுக்கு வெகுநாள் பழகிவிட்ட தெம்பு. அம்மா என்ன பண்ணிவிடுவாங்க என்கிற தைரியம். எதற்கும் பதில் பேசுகிறாள். வேலையையும் சரியாகச் செய்கிறதில்லை. இப்பொழுதோ தொட்டதற்கெல்லாம் ரேஷன். நித்தியம் கடைக்குப் போக வேண்டியிருக்கு. வள்ளி பழகினவளாயிற்றே தெரியுமே என்று பார்த்தால் இவள் இந்தப்பாடு படுத்துறாளே என்று தனக்குத்தானே கோபமாய் எண்ணமிட்டுக் கொண்டு கூடத்து விசுபலகையில் வந்து உட்கார்ந்தாள் ஜானகி. பொழுது விடிந்தா ஆபீஸ். பொழுது விடிந்தா ஆபீஸ். வேலை செய்ய விடாமல் என்ன சத்தம்? என்று கேட்டவண்ணம் அவள் கணவர் ராமச்சந்திரய்யர் அந்த சமயத்திற்குச் சரியாய் அங்கே வந்து சேர்ந்தார். சத்தமா இப்படி ஆட்கள் சொன்னபடி செய்யாட்டா சத்தம் போடாமல் என்ன செய்யறதாம்? என்றாள் ஜானகி. அவர்களை வேலை வாங்கும் விதம் உனக்குத் தெரியவில்லை. அதுதான் விஷயம் என்றார் அவள் கணவர் நிதானமாய். போகிறது. இவ்வளவு நாள் குடித்தனம் செய்த அவளுக்கு புத்திசாலித்தனமாய்க் கண்டுபிடித்துப் பட்டம் பட்டம் கொடுத்தேளே, அதுவே போதும். எப்படித்தான் ஏவணும் அதையாவது சொல்லுங்கோ, கத்துக்கொண்டு பார்க்கிறேன் என்றாள் ஜானகி ஆத்திரம் பொங்க. ஆட்களை வைத்து நிர்வகிக்கச் சாமர்த்தியமில்லையென்று தன்னைக் கணவர் சுட்டிக் காண்பித்ததாக அவளுக்கு ஆத்திரம். கோவிச்சுக்காதே, ஆட்களை ஏவுவதில் எவ்வளவோ இருக்கிறது. இப்பொழுது நான் சொன்னால் அவர்கள் உடனே செய்யவில்லையா? நீங்க எஜமான், சம்பளம் கொடுக்கிறேள், பயம் இருக்கு. நீ மட்டும் எஜமான் இல்லையா? அந்த சம்பளத்தை நீ கொடுக்கலையா? தனியா நான்தான் கொடுக்கிறேனா? பின்னே என்னதான் விசேஷம் சொல்லுங்களேன். ஏவறதிலேதான் வித்தியாசம். வழவழன்னு சந்தேகமாகச் சொல்லாமே கண்டிப்பாய் ஒரே வார்த்தையில் ஏவணும். நமக்கே அந்தக் காரியம் நடக்க வேண்டியதில் நிச்சயமில்லைபோல் உத்தரவிட்டால் அவாளும் கண்டு கொள்கிறா, கால தாமதம் உண்டானதும் பண்றா. இன்னும் ஒண்ணு, அவா காது கேட்கவே எப்பொழுது சொன்னா செய்யறதேயில்லைன்னு நாமும் சொல்லிக் கொண்டிருந்தா அவர்களுக்கும் தைரியம் வந்துவிடுகிறது. அம்மாதான் செய்யலேங்கிறாளே, முழுவதுந்தான் செய்யாமே இருப்போமே, என்ன தலை போயிடும்? இன்னும் ஆரம்பிக்கிறா முன்போலவே. இப்போ ஆட்கள் எஜமானுக்குப் பயப்பட. அப்படி எப்பவெல்லாம் அவா காது கேட்கச் சொன்னேனாம்? ஏன் நீ இப்போ என்கிட்டே சொல்றே? அதை வள்ளி கேட்டுண்டுதானே போறா. ஆனா நான் வாயைத் திறக்கப்படாது. ஆட்கள் அப்படி இப்படி பண்றாங்கன்னு உன்கிட்ட கூட சொல்லப்படாது. சரிதான். உங்களுக்கென்ன சொல்லுவேள்? வாசல் ரூமிலே உட்கார்ந்து ஆபீஸ் பண்றேள். கோர்ட்டுக்குப் போறேள். வீட்டைப்பத்தி என்ன விசாரம்? குடித்தனம் எப்படியோ நடத்திவிட்டுப் போறது. பாடுபடுறதெல்லாம் பட்டா சொல்ல மாட்டேளா? என்று ஜானகி சொல்லும்பொழுது அவள் தொண்டை தழுதழுத்து கண்களில் நீர் ததும்பிற்று. இனி பேச்சை நிறுத்திக் கொள்வதுதான் சரி என்பதை உணர்ந்த ராமச்சந்திரய்யர் தமக்கு கோர்ட்டுக்கு நாழியாகிவிட்டது என்கிற வியாஜத்தில் ஸ்நானம் செய்து சாப்பிடச் சென்றார். ஜானகியின் மனம் நிம்மதியை இழந்தது. அவள் ஒருத்தியாய் அந்த வீட்டில் படும் பாடுபடும்பொழுது இந்த விசுவாசமில்லாத சொல்லா அவளுக்குத் தன்னிடமே அங்கலாப்பு தாங்கவில்லை. கண்டிப்பு இல்லையாமே கண்டிப்பு! எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் கண்டிப்பாய் நடந்து கொள்கிறதாம்? என்று அவன் மனம் மத்தியானம் சாப்பாடான பிறகு படுத்திருக்கும் பொழுதெல்லாம் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தது.
வள்ளி வந்து மெதுவாய் அம்மா என்று கூப்பிட்டதுகூட அவள் காதில் விழவில்லை. மறுபடியும் வள்ளி அம்மா என்று அழைத்தாள். என்னடி வேணும்? என்று எழுந்து உட்கார்ந்தாள் ஜானகி. வள்ளி வழக்கம்போல் இல்லாமல் வெகு வணக்கமாக அறை வாசற்படியண்டை நின்றிருந்தாள். ஜானகியிடம் அவளுக்கு ஏதோ ஆகவேண்டும் என்பதை அது நன்கு தெரிவித்தது. அம்மா, சாயங்காலம் வண்டிக்கு நான் கொஞ்சம் ஊருக்குப் போய்விட்டு வாரேன் என்றாள் வள்ளி. என்னடி, திடீர்னு இப்போ ஊருக்கு? என் மவ பொன்னி உண்டாயிருக்குதாம். ஊரிலிருந்து ஆள் வந்திருக்கு. என்னை வரச் சொல்லிச்சாம். பொன்னி உண்டாயிருந்தா அதுக்கு நீ போகணுமா? எத்தனை மாசம்? 9 மாசம். நீ இத்தனை நாளா சொல்லலையே? எனக்கே தெரியாதே அம்மா. இப்பதானே எங்க மச்சான் வந்து சொல்லுது. எங்கேயோ பாத்துட்டு வரப்போன இடத்தில் தெரிஞ்சுதாம். உடம்பு நல்லாவே இல்லையாம். காலெல்லாம் வீங்கிக் கிடக்குதாம். அது சரிதாண்டி. தீபாவளிப் பண்டிகைக்கு ஒரு வாரமில்லையே. நம்ம சரசு அவ ஆம்படையான் எல்லாரும் வராங்க. பஜனை பாடி எல்லாம் செய்யணும். இடிக்கவும் புடைக்கவும் நிறைய காரியம் இருக்கு. நீ என்னம்மா போறது? தீபாவளி ஆகட்டும், பிறகு போகலாம். இல்லம்மா, போய்ப் பார்த்து இங்கேயே இட்டாந்துடுறேன். அவங்க சொல்றதைக் கேட்டா பட்டிக்காட்டிலே வச்சுக்கப்படாதுன்னு தோணுது. ஆஸ்பத்திரியா இன்னொன்னா என்ன இருக்கு அங்கே என்றாள் வள்ளி கவலையுடன். ஜானகிக்கும் இதைக் கேட்க ஒரு மாதிரிதான் இருந்தது. இருந்தாலும் வள்ளி இப்பொழுது போனால் தீபாவளிக்கு எவ்விதம் திரும்புவாள்? அவள் பெண் பொன்னியின் புத்தகம் ஏதோ நாட்டுப்புறம். அதற்கு பஸ்ஸில் அரைநாள். அப்புறம் வள்ளி வார்த்தையில் 9 கல் நடந்தோ கட்டைவண்டி கிடைத்தால் அதிலேதான் போகவேண்டும். போவதற்கு ஒரு நாள் முழுசாப் பிடிக்கும். போக ஒரு நாள், வர ஒரு நாள். வண்டியோ பஸ்ஸோ சரியாகக் கிடைத்தால்தான் அதுவும். இல்லாவிட்டால் இன்னும் ஒரு நாள் கூட. அப்புறம் அங்கிருக்க ஒன்றிரண்டு நாள். ஏது? அவள் சொன்னது சொன்னபடி வந்தால்கூட தீபாவளிக்கு முதல் நாள்தான் வரமுடியும். ஆட்கள் போனால் சொன்ன நாளைக்கு எங்கேயாவது வருகிறதுண்டா? ஒரு நாளும் இல்லை. உள்ளுக்குள் சமையலாளும் புதிது. வள்ளியில்லாமல் என்ன காரியம் நடக்கும்? அதெல்லாம் வள்ளி இப்பொழுது போவது முடியாது என்று பட்டது ஜானகிக்கு.
ஒன்பது மாசமென்று நிச்சயமாகத் தெரியுமாடி? அப்படியிருந்தா இத்தனை நாள் உன் மாப்பிள்ளை பெண் யாருமேயா கடிதாசு போடாம இருப்பா? எனக்குத் தோணலை என்றாள் சந்தேகத்துடன். ஏன் அவங்க போடலையோ? தெரியல. அல்லாத்துக்கும் போனாத்தான் தெரியும் என்றாள் வள்ளி. அவ போகவேண்டும் என்பதில் நிச்சயமாக இருப்பதாகப் பட்டது ஜானகிக்கு. ஆனாலும் காலையில் அவள் கணவர் சொன்னதை நினைத்துக் கொண்டார். கண்டிப்பு வேண்டும் என்பதுதானே அது. இப்பொழுது அதற்கு அவசியம் ஏற்பட்டிருப்பதாகத் தோன்றிற்று அவளுக்கு. அது இது என்று வார்த்தைகளை வளக்காமல், அதெல்லாம் முடியாது. தீபாவளிப் பண்டிகை முடிந்துதான் போகவேண்டும் என்று ஒரே வார்த்தையில் திடமாகச் சொன்னாள். அதற்காக வள்ளி இவ்வளவு நாள் வேலை பார்த்த வீட்டை விட்டு நின்றுவிடவா போகிறாள்? அப்படி நிற்பதாக இருந்தாலும் பாதகமில்லை என்றுதான் திடம் செய்து கொண்டாள். உன் மாப்பிள்ளைக்கு வேணா கடிதாசி போடு. பொண்டாட்டி கூட்டிண்டு வரட்டும். உன் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கூட தீபாவளி இங்கேயே நடக்கட்டும் என்றாள். அவள் குரலில் சந்தேகம் சிறிதும் தொனிக்கவில்லை. பிறகு அங்கே தயங்கி நின்ற வள்ளியை அவள் நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. வள்ளிக்கும் அம்மா திடமாக இருக்கிறாள் என்பது தெரிந்தது. கடிதாசு போட்டுப் பார்ப்போம் என்று மெதுவாக அரை மனதுடன் அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். பிறகு தீபாவளியன்று வரையும் வள்ளி ஒன்றும் சொல்லிக் கொண்டு வரவில்லை. ஜானகிக்கும் தான் கண்டிப்பாக இருந்து காரியத்தைச் சாதித்துக் கொண்டதாக ஒரு திருப்தி. மாப்பிள்ளை, பெண் சரசு, அவள் குழந்தைகள் எல்லோரும் வீடு ஜேஜே என்று நிறைந்துவிட்டது. வள்ளிக்குக் காரியம் ஓய்வு ஒழிச்சலே இல்லை. ஜானகியும் வள்ளிக்கு எப்பொழுதையும்விட நல்லதாய் ஜரிகை போட்ட நூல் சேலை வாங்கி வைத்தாள். அவளைப் பெண்ணிடம் அனுப்பாததற்கு அதையாவது செய்ய வேண்டுமென்று தோன்றியது. தீபாவளியன்று காலை புடவையை வெற்றிலைப் பாக்கோடு வள்ளி கையில் கொடுத்து, தலை முழுக்கிக் கட்டிக்கொண்டு வாடி என்றாள் ஜானகி. ஜிலுஜிலுவென்று ஜரிகை மின்னும் அந்தச் சேலையை வாங்கிக் கொள்ளும்பொழுது வள்ளியின் பற்கள் எல்லாம் சந்தோஷத்தால் வெளிவரத்தான் வந்தன.
பெண்ணைப் பற்றின கவலையெல்லாம் எங்கேயோ சென்றது. புள்ளைத்தாச்சிப் பெண்ணுக்குப் புடவையைக் கட்டிப் பார்க்க வேணுமென்று கூட நினைத்தாள். பண்டிகைக்கு வீடெல்லாம் மெழுகியிருந்தாள். சடுதியில் செம்மண்ணிட்டுக் கோலம் போட்டுவிட்டு தலைமுழுகிப் புடவையை உடுத்துவர எண்ணி பறக்கப் பறக்க வேலைகளை முடித்துக் கொண்டிருந்தாள். எண்ணி பறக்கப் பறக்க வேலைகளை முடித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அவள் பெண்ணும் மருமகனும் வீட்டாண்டை வந்திருப்பதாக அவளுக்குச் செய்தி வந்தது. அவள் வீட்டுக்குப் பக்கத்து வீட்டுப் பையன் ஓடோடியும் வந்து சொன்னான். இந்தச் சங்கதியை ஜானகியிடம் சொல்லிப் பறந்து வருவதாக அவள் கிளம்பினபொழுது, பாத்தியா, நீ போகாமே உன் மருமவனே இட்டாந்துட்டான் என்று வள்ளிக்கு எடுத்துக் காண்பித்தாள் ஜானகி. அவளுக்குத் தன்னிடமே உண்டான திருப்திக்கு அளவேயில்லை. வீட்டு வேலையைத் திண்டாட விட்டுவிட்டு வள்ளி போகவில்லை. அவள் பெண்ணும் வந்துவிட்டாள். இனி வள்ளி ஊருக்குப் போகவே வேண்டாம். எல்லாம் அவள் கண்டிப்பாயிருந்ததால்தான் இவ்விதம். ஜானகி சந்தோஷப்பட்டுக் கொண்டாள். வீடு சென்ற வள்ளி திரும்பி வந்து, அம்மா, கொஞ்சம் சுடசுட காஃபி கொடுக்கச் சொல்லுங்க. பொன்னி ரொம்ப களைத்து உசிர் போறாப்பிலே வந்திருக்குது. வண்டி கிடைக்காமே நடந்து வந்திருக்காங்க. வழியெல்லாம் மழை வேற. ஐயர் வூட்டுக் காஃபின்னா அவளுக்கு உசுரு என்றாள். சரி, காஃபியைக் கொடுத்துவிட்டு சுருக்க வந்து சேரு. காரியம் அரைகுறையாய்க் கிடக்கிறது என்றாள் ஜானகி. அம்மா, யாரையாவது சந்தேகக் குறையும் பார்த்துக்கச் சொல்லுங்க. ஆஸ்பத்திரி வரையும் பொன்னியை இட்டுப் போயிட்டு ஓடியாரேன் என்றாள் வள்ளி. என்னடி, வரத்துக்குள்ளே ஆஸ்பத்திரி? வந்த சிரமந்தான் தீரட்டுமே, சாயங்காலம் போகலாம் என ஜானகி சொன்னதற்கு, இப்பொழுதேதான் போகட்டுமே என்றார் அவள் கணவர் குறுக்கிட்டு. நாலும் கிழமையாய் பாதி கோலம் போட்டிருக்கு. பத்தி தேய்ச்ச பாடில்லே. அப்படிப் போனால் யார் வந்து குறையும் செய்வா? அது பண்ணிட்டுப் போகட்டும். நீங்க வந்து குறுக்கிடாதீங்கோ என்று அதட்டினாள் ஜானகி. தீர்மானம் வந்திருந்தது இப்பொழுது அவளுக்கு. ஐயாவுக்குக் கூட அம்மா பதில் சொல்லிட்டாங்களே, அப்புறம் வள்ளி என்ன செய்வாள்? முழு வேலையையும் செய்துவிட்டுத்தான் போனாள்.
மறுநாள் அவள் பெண் ஆஸ்பத்திரியில் பிரசவிக்க முடியாமல் சிரமப்பட்டு ஒரு ஆண்மகனைப் பெற்றுப் போட்டுவிட்டு உயிர் நீத்து விட்டதாகச் செய்தி வந்தது. மூட ஜனங்கள் முதலிலேயே கவனிக்கத் தெரியறதில்ல என்றார் ராமச்சந்திரய்யர். இந்த வார்த்தை ஜானகியின் மனதில் சுருக்கென்று பட்டது. இவ்வளவு நாள் குடித்தனம் பண்ணிப் பழகின நமக்குப் புது வேலைக்காரி வைத்துக் கொண்டு சமாளிக்க முடிகிறதா? வள்ளியை அவள் போகிறேனென்று கேட்டபொழுதே போகவிடாமல் ஏன் தடுத்தோம்? வள்ளி பொல்லாதவளாயிற்றே, தன்னைக் குற்றம் சொல்லித் திட்டுவாளே என்று அவள் மனம் பயந்தது. ஆனால் வள்ளி 15 நாளும் கழித்து எல்லாம் முடித்து வந்தபொழுது சும்மா அழுது கொண்டு நின்றாளே ஒழிய யாரையும் ஒன்றுமே சொல்லவில்லை. பெண்ணை இழந்த பெருந்துக்கம் அவளை மௌனியாக்கிவிட்டது. ஏண்டி, அவ்வளவு மோசமாவாடி இருந்தது பொன்னிக்கு உடம்பு? வந்து ஒரு நாள் இருக்கலே போயிட்டாளேடி என்று ஜானகி அங்கலாய்த்தபொழுது, மோசமாகத்தாம்மா இருந்திருக்கணும். அதோடு அந்தப் பாவி வேற பஸ்ஸு வரைக்கும் நடத்தி இட்டாந்துட்டானே என்றாள் தீனமாய். ஏண்டி அப்படிச் செய்தான் அவனுக்குத் தெரியவில்லையா? ஆம்பளைக்கு என்னம்மா தெரியும் பொம்பளையோட பாதை? வண்டி கிடைக்கலே தான் நடந்து வராப்போலே நினைச்சிட்டான். எம்மேலதான் பிசுகு. நான் வரச்சொல்லிக் கடுதாசி போட்டிருக்கக் கூடாது. பண்டிகை கழிஞ்சு போகலாம்னு இருந்திருக்கணும். இனிமே என்ன? நம் பாவம் வேணும்னு செஞ்சானா? அதிலே அவனுந்தான் அடிச்சிக்கிறான். எல்லாம் விதி. ஆனா ஒண்ணு, ஐயா வூட்டு காஃபின்னா அவளுக்கு உசிர். அதை லோட்டா நிறைய வாங்கிக் குடிச்சா. அம்மா புடவைனாலும் கட்டிக்க ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு விஷயம், தீபாவளிப் புடவையை என்ன கட்டிக்க விடமாட்டா. தான் கட்டிப் பழசாகினப்புறந்தான் எங்கிட்ட கொடுப்பா. அத்தனை ஆசை அவளுக்கு. அதிலே அம்மா கோவிச்சுக்குவாங்களேன்னு கேட்டா மாட்டா. பூவும் மஞ்சளும் நெத்தியிலே குங்குமமுமா இப்பவும் நீங்க கொடுத்த தீபாவளிப் புடவையை ஆசை தீர மேலே போத்திண்டு போயிட்டா என்று வள்ளி பொன்னின் கடைசிக் கோலத்தை நினைத்து சொல்லிவிடாது புலம்பினாள்.
ஜானகிக்கு அவளைச் சமாதானம் செய்யும் வகை ஒன்றும் தெரியவில்லை. ஒரு நொடியில் பெண்ணை இழந்த அவளுக்கு எதுதான் சமாதானத்தைக் கொடுக்கும்? இருந்தாலும் பொன்னி அவ்வளவு சீக்கிரம் இறந்து போவாளென்று யார்தாம் நினைத்தார்கள்? அது தெரிந்திருந்தால் ஜானகி ஒரு நாளும் வள்ளியை ஊர் போக விடாமல் இருந்திருக்க மாட்டாள். மேலும் கணவர் சொன்னபடி கண்டிப்பாயிருக்க எண்ணித்தான் அவள் அது மாதிரி முதல் சுயநலமாய் நடந்து கொண்டாள். இல்லாவிட்டால் அந்தத் தீர்மானம் அவளுக்கு வந்திராது. அதற்காக வள்ளியின் மகன் சாக வேண்டுமா? ஆனால் வள்ளி என்னவோ யாரையும் குறை கூறவில்லை. மழையில் நடத்தி அழைத்து வந்த மருமகனைக்கூட அதிகம் ஒன்றும் சொல்லிவிடவில்லை. விதியைத்தான் நொந்து கொள்ளுகிறாள். பாவம் வள்ளி ரொம்ப நல்லவள் என்றுதானே எண்ணமிட்டாள் ஜானகி. வாஸ்தவத்திலும் விதியை விட்டால் வேறு யார் தம் பொன்னியின் பிரிவுக்குப் பொறுப்பாளியாக முடியும்?